Sivakamiyin Sabatham பாகம் நான்கு, முப்பத்தொன்பதாம் அத்தியாயம். வாதாபி தகனம். மாமல்ல சக்கரவர்த்தி தமது கூடாரத்தின் வாசலில் நின்று மாபெரும் பல்லவ சைன்யம் வாதாபி கோட்டை மதிலை நெருங்கிச் செல்லும் காட்சியை பார்த்து கொண்டிருந்தார். தமது வாழ்நாளிலேயே மிக முக்கியமான சம்பவம் தம் கண் முன்னால் நடைபெறத் தொடங்கியிருக்கிறது என்பதை அவருடைய அந்தராத்மா அவருக்கு சொல்லிக் கொண்டிருந்தது. அன்றிரவு நடக்கப் போகும் மகத்தான கோட்டை தாக்குதலின் காரணமாக ஆயிரம் ஆயிரம் வருஷங்கள் வரையில் அவருடைய பெயர் வாதாபி கொண்ட நரசிம்மன் என்று சரித்திரத்தில் பிரசித்தி பெற்று விளங்கப் போகிறது. ஆனால் அவர் எந்த நோக்கம் காரணமாக இந்த மகத்தான சைனியத்தை திரட்டிக் கொண்டு வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுமா? சிவகாமிக்கு அவர் கொடுத்த வாக்குறுதி அன்றிரவோ மறுநாளோ நிறைவேறுவது நிச்சயம். மூன்று நாளைக்குள்ளே வாதாபி கோட்டை தகர்ந்து வாதாபி நகரம் பற்றி எறிவது நிச்சயம். ஆனால் அதை பார்ப்பதற்கு சிவகாமி உயிரோடு இருப்பாளா? ஆஹா, அந்த பாவி உயிரோடு இருந்து வாதாபி எரியும் காட்சியை பார்த்துவிட்டு வெளியேறி வந்தால்தான் என்ன? அவளுடைய வாழ்க்கை பழைய ஆனந்த வாழ்க்கையாகப் போகிறதா? ஒரு நாளும் இல்லை. அவளுடைய மனோராஜ்யமெல்லாம் ஒரு சிதைந்த கனவாகிவிட்டது. ஒருவேளை அந்த சிதைந்த கனவிலே சிவகாமி சில சில சமயம் இன்பத்தை காணக்கூடும். தமக்கோ அது கூட கிடையாது. தமது பிற்கால வாழ்க்கை ஒரு வறண்ட பாலைவனமாகவே இருக்கும். அந்த எல்லையற்ற நெடிய பாலைவனத்தில் கானல் நீரைத் தவிர வேறு குளிர்ச்சியான காட்சியே தென்படப் போவதில்லை. இவ்வித சிந்தனைகளில் ஆழ்ந்திருந்த மாமல்லர் தம்மிடம் முடிவாக விடைபெற்றுச் சென்ற பரஞ்சோதி மீண்டும் வருவதைக் கண்டு சிறிது வியப்புற்றவராய் அவர் தம் அருகில் நெருங்கியதும், சேனாதிபதி, ஏதாவது புதிய விசேஷம் உண்டா என்று கேட்டார். ஆம் பிரபு, சத்ருக்னன் திரும்பி வந்தான் என்று சேனாதிபதி கூறி அவன் சொன்ன விஷயங்களை சுருக்கமாக தெரிவித்தார். எல்லாவற்றையும் கேட்ட மாமல்லர், இந்த செய்திகள் காரணமாக நமது யோசனையில் ஏதேனும் மாறுதல் உண்டா என்று கேட்டார். விசேஷமாக ஒன்றுமில்லை பிரபு. ஆனால் கோட்டை தாக்குதலை கூடிய விரைவில் நடத்த வேண்டிய அவசியம் அதிகமாகிறது. எதிரில் பாயும் புலியைக் காட்டிலும் காலடியில் நெளிந்து ஓடும் பாம்பு அதிக அபாயம் உள்ளதல்லவா? அப்படியானால் கபாலிகையின் கதையை நீர் நம்புகிறீரா? உமக்கு யுத்தச்சீட்டு அனுப்பியது புலிகேசி இல்லை, நாகநந்தி பிக்ஷுதான் என்று நினைக்கிறீரா? அப்படியானால் சிவகாமி தேவி பற்றிய கவலை அதிகமாகிறது. நானும் உங்களுடனே கோட்டைக்குள் இப்போதே வந்துவிடட்டுமா?
வேண்டாம் பிரபு, தாங்கள் இங்கே இருப்பதுதான் உசிதம் என்று கருதுகிறேன். எது எப்படி போனாலும் இந்த தடவை தளபதி பரஞ்சோதி சிவகாமி தேவியை தாமே முதலில் சந்திக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார். முன் தடவை மாமல்லர் சிவகாமியை சந்தித்து பேசியதன் விபரீத விளைவை அவர் மறந்துவிடவே இல்லை. அம்மாதிரி இம்முறை ஏற்படாமல் தடுப்பது தம் கடமை எனக் கருதினார். மாமல்லரும் பல காரணங்களினால் சிவகாமியை உடனே சந்திக்க விரும்பவில்லை. எனவே அவர் பின்வருமாறு கூறினார். அப்படியே ஆகட்டும் சேனாதிபதி, ஒரு விஷயத்தை மறந்துவிட வேண்டாம். புலியை விட பாம்பு கொடியது என்று நீர் கூறியது முற்றும் உண்மை. நாகநந்தி விஷயத்தில் தாட்சண்யமே பார்க்க வேண்டாம். அந்த கள்ள பிக்ஷு உயிரோடு இருக்கும் வரையில் இந்த வாழ்க்கையில் நம் இருவருக்கும் நிம்மதி கிடையாது. இதை மறக்க மாட்டீர் அல்லவா? மறக்க மாட்டேன் பிரபு. இதற்கு பிறகும் சேனாதிபதி தயங்கி நிற்பதைக் கண்டு மாமல்லர், இன்னும் ஏதாவது சொல்லுவதற்கு இருக்கிறதா என்றார். பரஞ்சோதி, ஆம், இன்னும் ஒரே ஒரு விஷயம், மன்னிக்க வேண்டும். வாதாபி நகரை எரித்துவிட வேண்டும் என்ற கட்டளையில் மாறுதல் ஒன்றும் இல்லையே என்று கேட்டார். சேனாதிபதி, போதும். இந்த நிமிஷமே நான் கோட்டை வாசலுக்குப் போகிறேன். இனி உம்மை நம்பி பயனில்லை. நீர் திருநீர் தரித்து ருத்ராட்சம் அணிந்து சிவபஜனை செய்யச் செல்லும். பிரபு, திருநீறு தரித்த பெருமான் திரிபுரத்தையே எரித்தார். இந்த வாதாபியை எரிப்பது அவருக்கு பெரிய காரியமில்லை. இன்று இரவே வாதாபி நகரம் பற்றி எரிவதை காண்பீர்கள். அப்படியானால் ஏன் இந்த தயக்கம், கேள்வி எல்லாம்? தங்களுடைய விருப்பத்தை நிச்சயமாக தெரிந்து கொள்வதற்காகத்தான். கோட்டைக்குள் புகுந்த பிறகு நகரை எரிக்க வேண்டும் என்று தாங்கள் கட்டளையிட்டீர்கள். அதை மாற்றிச் செய்ய விரும்புகிறேன். முதலில் வாதாபி தகனம் ஆரம்பமாகப் போகிறது. வெளியில் இருந்தபடியே நெருப்பு பந்தங்களை நகருக்குள் எரியும்படி கட்டளையிடப் போகிறேன். இதற்கு என்ன அவசியம்? நகரத்துக்குள்ளேயிருந்து நம் வீரர்கள் கொண்டு வரும் பொருள்களில் பாதி அவரவர்களுக்கே சொந்தம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகையால் நகரம் பற்றி எரிவதை காணும்போது நம் வீரர்களின் வேகம் ஒன்றுக்கு பத்து மடங்காகும். பிரபு, நாளை சூரிய உதயத்துக்குள்ளே நான் இந்த கோட்டைக்குள்ளே பிரவேசித்தாக வேண்டும். அதற்கு மேல் தாமதித்தால் சிவகாமி தேவியை காப்பாற்றுவது அசாத்தியமாகிவிடலாம். சூரியோதயமாகும் சமயத்தில் தாங்களும் ஆயத்தமாயிருக்க வேண்டும். இன்று ஓரிரவு தூங்காமல் வாதாபி தகனத்தை பார்த்து கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு சக்கரவர்த்தியின் மறுமொழிக்கு காத்திராமல் சேனாதிபதி விரைந்து சென்றார். சேனாதிபதி சொன்னபடியே அன்றிரவு நடுநிசி நேரத்தில் வாதாபி தகனம் ஆரம்பமாயிற்று. கோட்டை மதிலைச் சுற்றி ஆங்காங்கு பெரிய உயரமான தூக்கு மரங்கள் நிறுத்தப்பட்டன.
அந்த மரங்களின் மீது ஏறி நின்று அதற்கென்று பயிற்சி செய்யப்பட்டிருந்த பல்லவ வீரர்கள் கொளுத்தப்பட்ட தீப்பந்தங்களையும் கந்தக வெடிகளையும் நகருக்குள் வீசி எறிந்தார்கள். தீப்பந்தங்கள் போகும்போதே காற்றினால் ஜுவாலை விட்டுக்கொண்டு சென்று விழுந்த இடங்களிலெல்லாம் குபீர் குபீர் என்று தீ மூட்டின. கந்தக வெடிகள் ஆங்காங்கு வெடித்து நெருப்பை பரப்பின. அன்றிரவு மூன்றாம் ஜாமத்திற்குள் லட்சோப லட்சம் ஜனங்கள் வசித்த அந்த வாதாபி மாநகரத்தில் நாற்புறமும் தீ மூண்டு எரியத் தொடங்கியது. அக்னி தேவனுக்கு உதவி செய்ய வாயு பகவானும் வந்து சேர்ந்தார். மூண்டடித்த காற்றினால் தீயின் ஜுவாலைகள் குதித்து குதித்து பாய்ந்து வாதாபி நகரின் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் எல்லாவற்றையும் விரைந்து விழுங்கத் தொடங்கின. தீயோடு புகையும் படலம் படலமாக எழுந்து எட்டு திசைகளையும் வானத்தையும் மறைத்தது. அதே சமயத்தில் பல்லவ பாண்டிய வீரர்கள் கோட்டையை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு மதில் மீது ஏறி குதிக்க முயன்றார்கள். மதில் மீதிருந்த சளுக்க வீரர்கள் அவர்களை தடுத்தார்கள். அவர்களுடைய வாளாலும் வேலாலும் அம்புகளாலும் தாக்கப்பட்டு ஆயிரம் ஆயிரம் தமிழ் வீரர்கள் உயிரிழந்து விழுந்தார்கள். ஆயினும் சமுத்திரத்தில் பெருங்காற்று அடிக்கும்போது ஓர் அலைக்கு பின்னால் இன்னோர் அலை இடைவிடாமல் வந்து கரையை மோதுவது போல தமிழ் வீரர்கள் மேலும் மேலும் வந்து கொண்டே இருந்தார்கள். அதோடு கோட்டையின் நாலு புறத்து வாசல்களும் பலமாக தாக்கப்பட்டன. ஏக காலத்தில் பத்து பன்னிரண்டு யானைகள் தங்கள் துதிக்கையினால் பிரம்மாண்டமான மரத்தூண்களையும் இரும்பு உலக்கைகளையும் தூக்கி ஆவேசமாக கோட்டை வாசல் கதவுகளின் மீது மோதியபோது அந்த கதவுகள் பட்டார் பட்டார் என்று தெறித்து முறிந்து விழுந்தன. சேனாதிபதி பரஞ்சோதி சக்கரவர்த்தியிடம் கூறிய வண்ணமே அன்றிரவு நாலாம் ஜாமம் முடியும் தருவாயில் வாதாபி கோட்டை வாசல்களை தகர்த்த பல்லவ வீரர்கள் ஏற்கனவே எரியத் தொடங்கியிருந்த வாதாபி நகருக்குள் பிரவேசித்தார்கள். கோட்டை மதிலை தாக்கிய பல்லவ வீரர்களும் நாற்புறத்திலிருந்தும் உள்ளே குதிக்கத் தொடங்கிவிட்டார்கள். வாதாபி நகரம் தீக்கிரையாகும் இந்த சரித்திர பிரசித்தி பெற்ற சம்பவத்தை கீழ்வானத்தில் உதித்திருந்த சூரியன் கண்கொட்டாமல் பார்த்து வியந்து கொண்டிருந்தது. அத்தியாயம் முடிவு.